Andhra Pradesh Andhra temporary permit எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணி எடுக்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், நம்ம Tech Tamil Govind யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்தும் நம்ம சேனலில் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். அதை பார்த்து நீங்கள் வீட்டில் இருந்தே அப்ளை பண்ணி எடுத்துக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திரா டெம்பரவரி பர்மிட் போடுறதுக்கான Website Link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நேராக இந்த வெப்சைட்டுக்கு இங்கே வந்துடும், ஆன்லைனில் வந்துடும். இப்போது செக் போஸ்ட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டெம்பரவரி பர்மிட் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் தான் நம்ம டெம்பரவரி பர்மிட் அப்ளை பண்ண போகிறோம். கீழே டெம்பரவரி பர்மிட்னு வந்துடும். இதில் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களுடைய வெஹிக்கிள் நம்பர், ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சேசிஸ் நம்பர், உங்களுடைய சேசிஸ் நம்பரை வந்து உங்களுடைய ஆர்சி புக்கிலேயே இருக்கும், அதை எடுத்து கொடுத்துட்டு கெட் டேட்டா அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே ரெஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ்னு வந்துடும். அப்படியே பாருங்கள், அதர் ஸ்டேட்டுன்னு இருக்குது, டிக்லேயே இருக்குது. இங்கே first vehicle type transport select பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கிளாஸ் ஆஃப் வெஹிக்கிள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கூட்ஸ் கேரேஜ் செலக்ட் பண்ணுறேன். உங்களுடைய வெஹிக்கிள் என்னவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சேசிஸ் நம்பர், உங்களுடைய சேசிஸ் நம்பர் வந்து உங்களுடைய ஆர்சி புக்கில் இருக்கும், அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ஜின் நம்பர் வந்து ஃபுல்லாக என்டர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா பாடி டைப் கேட்டிருக்காங்க. இதை வந்து ஓப்பன் பாடி அப்படிங்கிறதுனால ஓப்பன் பாடின்னு கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் சீட்டிங் கெப்பாசிட்டி எவ்வளவோ அதை கொடுத்துடணும், 2 3 அப்படிங்கிறத கொடுத்துட்டு GVWனா மொத்த வெயிட்டு எவ்வளவோ அதை கொடுக்கணும். அதே அன்லோட் வெயிட்டு ULW அப்படின்னா அன்லோட் வெயிட் எவ்வளவோ அது ஆர்சி புக்கில் இருக்கும், அதெல்லாம் பார்த்து கொடுத்துட்டு அப்புறம் ஓனர் டீட்டெயில்ஸ், அதில் ஃபர்ஸ்ட் நேம் உங்களுடைய வெஹிக்கிள் யார் பேரில் இருக்குதோ அவங்களுடைய நேம் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. லாஸ்ட் நேம் இருந்தால் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஃபாதர் நேம் அதே மாதிரி கொடுக்க விருப்பப்பட்டால் கொடுத்துக்கலாம். மொபைல் நம்பர் கட்டாயம் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே ஸ்டேட், உங்களுடைய ஸ்டேட் என்னவோ அதை செலக்ட் பண்ணணும். உங்கள் ஸ்டேட், அதாவது வெஹிக்கிள் இப்போ எந்த ஸ்டேட்டில் பதிவாக இருக்குதோ அந்த ஸ்டேட் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஃபுல் அட்ரஸ், வீட்டு நம்பர்லேருந்து பின்கோடு வரைக்கும் ஃபுல் அட்ரஸ் இதில் கொடுத்துடணும். அட்ரஸ் ஃபுல்லாக டைப் பண்ணி முடிச்சுட்டு கீழே வெஹிக்கிள் டீட்டெயில்ஸ், உங்களுடைய ஹோம் ஸ்டேட் பர்மிட் நம்பர் கேட்டிருக்கிறாங்க. அது வந்து ஆர்சி புக்கிலேயே இருக்கும். அந்த நம்பர் பார்த்து கரெக்டாக இதில் என்டர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதோடைய வேலிடு எத்தனை வருஷத்துக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுலேயும் இந்த பாக்ஸில் கரெக்டாக இதே ஃபார்மேட்டில் அதில் கொடுத்துருக்காங்களே அந்த ஃபார்மேட்லேயே டேட், மந்த், இயர் அந்த ஃபார்மேட்டில் கொடுத்துடணும். பர்மிட் அத்தாரிட்டி அதை வந்து உங்களுடைய ஸ்டேட் அதை தான் கொடுக்கணும், எழுதிக்கணும். அதுக்கப்புறம் எஃப்சி நம்பர், எஃப்சி நம்பர்னால் வருஷம் வருஷம் நீங்கள் எஃப்சி பண்ணுவீங்க இல்லையா, அந்த எஃப்சி நம்பரை வந்து கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படி இங்கே கீழே வந்தீங்கன்னா எஃப்சி வேலிட் அப் டு, அதாவது எவ்வளோ நாளைக்கு இருக்குது அந்த வேலிட் டேட் வந்து கரெக்டாக அந்த ஃபார்மேட்டில் தான் கொடுக்கணும் எல்லாமே. அப்புறம் இன்சூரன்ஸ் வேலிட் அப் டு, அதுவும் அதே ஃபார்மேட்டில் கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க பார்த்து. Next tax valid up to, அதை கரெக்டாக இதில் என்டர் பண்ணிக்கோங்க. நான் சொன்னது எல்லாமே உங்களுடைய ஆர்சி இன்சூரன்ஸ் டேக்ஸ் பேப்பரில் தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. அப்புறம் ரூட் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதில் பர்மிட் கிளாஸ் வந்து டெம்பரவரி தான்.
கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டைப் ஆஃப் பர்மிட் அதை செலக்ட் பண்ணுங்கள். டெம்பரவரி கூட்ஸ் கேரேஜ் பர்மிட் அதை செலக்ட் பண்ணியாச்சு. பர்மிட் கூட்ஸ் அதை கேட்டிருக்காங்க, அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஆல் கூட்ஸ் எக்ஸ்போர்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் டெம்பரவரி பர்மிட் வேலிடிட்டி கேட்டிருக்காங்க, அதை செலக்ட் பண்ணிவிட்டு 1 வீக் ஆர் 1 மந்த், அதாவது 30 நாளைக்கு அல்லது 7 நாளைக்கு எது வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் 30 நாள் செலக்ட் பண்ணியிருக்கேன், 1 மந்த்து. ஆட்டோமேட்டிக்காக இங்கே எந்த டேட்டில் இருந்து எந்த டேட் வரைக்கும் வந்துடும். ஆனால் நீங்கள் பர்மிட் போடுறது ஒரு நாளைக்கு முன்னாடி போடுங்க போதும். ஓகேங்களா? இங்கே ஃபார்வேர்ட் ரூட், ரிட்டன் ரூட் இதை வந்து ஆந்திரா ஸ்டேட் ஆல் ரூட்ஸ்னு போட்டுக்கோங்க, இல்லை ஆல் ரோடுன்னு போட்டுக்கோங்க, உங்கள் விருப்பம் படி போட்டுக்கலாம். இதெல்லாம் கரெக்டாக என்டர் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிங்கன்னா இதுக்கான பில் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். எவ்வளோ அமௌண்ட், என்ன விவரம், எல்லா விவரங்களும் இதிலே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பாருங்கள், CFMSன்னு இருக்கு இல்லையா, அதை டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் I agree அந்த பட்டனையும் டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு இங்கே பே கொடுத்துருங்க. பே கொடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் இது மாதிரி தான் வரும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். இப்போது ஆன்லைன் பேமெண்ட் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் எது இதில் கட்டும் போது எவ்வளோ சார்ஜஸ் அப்படிங்கிற விவரங்கள்லாம் இருக்கும். இதில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, பேயூ, இன்னொன்று SBI. நீங்கள் எதில் பேமெண்ட் கட்ட விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் SBI select பண்ணிக்கிறேன். உங்கள் விருப்பம்தான், எதை வேணாலும் செலக்ட் பண்ணி பேமெண்ட் கட்டிக்கலாம். நான் செலக்ட் பண்ணோன்னே இங்கே net banking, SBI net banking, other net banking, SBI credit debit card, other debit card, அதுக்கப்புறம் கீழே கிரெடிட் கார்டு, இதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ சார்ஜஸ் அப்படிங்கிறது விளக்கம் கொடுத்துருக்காங்க. UPI payment கட்டும் போது அதுக்கு எதுவும் சார்ஜஸ் இல்லை, அந்த விளக்கம் கொடுத்துருக்காங்க. உங்ககிட்ட என்ன இருக்குதோ அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி ஈஸியாக பேமெண்ட் கட்டிக்கலாம். ஆனால் நீங்கள் எதை செலக்ட் பண்ணாலும் அதுக்கு ரிலேட்டடான என்ன கேட்குதோ அதை நீங்கள் கொடுத்து தான் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். நான் ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணி பேமெண்ட் கட்டியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ஏதாவது ஒரு ஆப்ஷன் பயன்படுத்தி பேமெண்ட் கட்டிக்கோங்க. நான் பேமெண்ட் கட்டி முடிச்சுட்டு சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. ஆனால் அப்படியே ரீலோட் ஆகி பில் வரணும், ஆனால் பில் வரல. அதை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னா மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஹோம் பேஜுக்கு வந்துடுங்க. ஹோம் பேஜுக்கு வந்துட்டு இதில் அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண உடனே நிறையா ஆப்ஷன் வரும். அதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பேமெண்ட் அந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதை செலக்ட் பண்ண உடனே இந்த இடத்துல சர்ச் பை அப்படின்னு இருக்கும், அதில் செலக்ட் பண்ணுங்கள். Application number, temporary registration number, permanent registration number, நான் அதை செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த வெஹிக்கிள் நம்பர் இந்த இதில் என்டர் பண்ணிக்கணும். உங்களுடைய பர்மனெண்ட் வெஹிக்கிள் நம்பர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துட்டு இங்கே சேசிஸ் நம்பரும் கொடுக்கணும், முன்ன மாதிரியாக தான். அதெல்லாம் கொடுத்துட்டு இந்த இடத்துல இந்த கேப்சா கோடு எப்படி இருக்கோ அதை எடுத்து அப்படியே டைப் பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது டீட்டெயில்ஸ் எல்லாம் வருது பாருங்கள். அது ஏன்னா பெண்டிங் ஆகிடுச்சு, டவர் சரியாக இல்லாதனால பெண்டிங் ஆகிடுச்சு, அதனால தான்.
அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி படித்து பாருங்க, எல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, verify payment, enable payment. Verify பேமெண்ட்டுங்கிறது உங்களுக்கு பேமெண்ட் எடுத்துட்டாங்கன்னா வெரிஃபை பேமெண்ட், பேமெண்ட் எடுக்கலை அப்படின்னா எனபிள் பேமெண்ட். எனக்கு பேமெண்ட் எடுத்துட்டதுனால வெரிஃபை பேமெண்ட் கொடுத்துட்டேன், பில் டீட்டெயில்ஸ் வந்துடுச்சு. இதே வந்து கரெக்டாக இருந்ததுன்னா பேமெண்ட் கட்டின உடனே நேரடியாக இங்கேயே வந்துடும். பேமெண்ட் கட்டி முடிச்ச உடனே ரீலோட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல வர வேண்டியது தான். எனக்கு பெண்டிங் ஆகிடுச்சு, நெட்டு ப்ராப்ளம்னால பெண்டிங் ஆகிடுச்சு. அப்படி நெட்டு ப்ராப்ளத்தில் உங்களுக்கு எதாவது பெண்டிங் ஆனாலும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க. இப்போ இதே மாதிரி கிளியர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிப்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா ரெசிப்ட்டு டவுன்லோட் ஆகிடும். ஆனால் நம்ம ரெசிப்ட் தான் டவுன்லோட் பண்ணியிருக்கிறோம். இந்த பேமெண்ட் ரெசிப்ட் வச்சு என்ன பண்ணுறதுன்னு நினைக்காதீங்க, இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க கண்டிப்பாக. அதுக்கப்புறம் நீங்கள் இதே மெயின் பேஜுக்கு வந்துட்டு ஸ்டேட்டஸில் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செலக்ட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு கேப்சா கூட கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா இப்போ பாருங்கள், இதில் வந்துட்டு கூட நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ரூவ்ட் ஆகிடுச்சு, டவுன்லோட் பண்ணிக்கோங்க உங்களுடைய அப்ளிகேஷனை. ஓகே, இப்போது டெம்பரவரி பர்மிட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆந்திரா டெம்பரவரி பர்மிட் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த டவுன்லோட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு VCR downloads அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு VCR download அப்படின்னு வந்திருக்கும். அதுக்கு கீழே சர்ச் பை அப்படி இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிங்கன்னா என்ன பர்மிட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். நான் டெம்பரவரி பர்மிட் தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்தாண்ட செலக்ட் ஆப்ஷனில் செலக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். இதில் PR number, TP number, application number இருக்குது. டிபி நம்பருங்கிறது டெம்பரரி பர்மிட் நம்பர், PR நம்பருங்கிறது permanent registration number. அதை தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஈஸியாக உங்களுடைய வெஹிக்கிள் நம்பர் தெரியும், அதனால் அந்த வெஹிக்கிள் நம்பர் எழுதிட்டு இந்த கேப்சா கோடு எப்படி இருக்கோ அதே மாதிரி எடுத்து இதில் எழுதிக்கணும். எழுதிட்டு டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா போதும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். இப்போது ஆந்திரா டெம்பரரி பர்மிட் டவுன்லோடு ஆகிடுச்சு. இதை அப்படியே ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகலை. அதனால் ஃபைல் மேனேஜரில் போயிட்டு அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபைல் நேம் வந்து தப்பாக இருக்குது. ஏன்னா பிடிஎஃபோட நின்றுக்கணும். இந்த 3 இருக்கு இல்லையா ப்ராக்கெட்டில், அதனால் ஓப்பன் ஆகலை. இப்போ என்ன பண்ணுறோம், அந்த ஃபைல் நேம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். அதுக்கு இந்த 3 டாட் கிளிக் பண்ணிவிட்டு ரீநேம் கொடுத்து அந்த ஃபைல் நேம் வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஏன்னா பிடிஎஃப்க்கு தாண்டி இந்த நம்பர் இருக்கிறதுனால தான் ஓப்பன் ஆகலை. அதனால் இதை அடிச்சிடுங்க. அடிச்சுட்டு இந்தாண்ட இந்த இதையும் அடிச்சுட்டு ஆந்திரா டிபின்னு கூட போட்டுக்கோங்க. உங்கள் சௌகரியத்துக்கு ஏதாவது ஒரு பேரை டைப் பண்ணி ஓகே கொடுத்துருங்க. இப்போது ரீநேம் கொடுத்துருங்க. இப்போ உங்களுடைய ஃபைல் நேம் மாறிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஓப்பன் ஆகும். பார்த்தீங்களா, இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகே நண்பர்களே, இதுதான் ஆந்திரா டெம்பரவரி பர்மிட். ஈஸியாக 5 நிமிஷத்தில் உங்களுடைய மொபைல் பயன்படுத்திய ஆன்லைனில் டெம்பரவரி பர்மிட் போட்டுக்கலாம். ஆந்திரா டெம்பரவரி பர்மிட் ஆன்லைனில் ஈஸியாக போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ஆன்லைனில் ஆந்திரா டெம்பரவரி பர்மிட் போட்டுட்டு இந்த பிடிஎஃப் வந்து கடையில் கொடுத்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த ஜெராக்ஸை பயன்படுத்தி நீங்கள் ஆந்திரா ஸ்டேட்டில் எங்கே வேணாலும் போய்க்கலாம். இது யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோக்கள் உங்களை தேடி வரும். ஒரு லைக் போட்டுட்டு ஏதாவது டவுட் இருந்தாலும் comment பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.